சென்னை கூடுவாஞ்சேரியில் மிக பிரபலமான பிரைம் கிட்ஸ் பள்ளி சார்பாக 10வது பட்டமளிப்பு விழா சென்னை கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கத்தில் உள்ள பிரைம் கிட்ஸ் பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பள்ளியில் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மாணவர்கள் படித்து வருகின்றார்கள். இங்கு இருக்கும் ஆசிரியர்கள் படிப்பு மட்டும் சொல்லி தராமல் பேச்சு திறன், விளையாட்டு திறன் மற்றும் பல திறமைகளை வளர்க்கக்கூடிய விஷயங்களை பிரைம் கிட்ஸ் மாணவர்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அந்த வகையில் பிரைம் கிட்ஸ் பள்ளியின் முதல்வர் திருமதி ஆர் மீனாட்சி சிவகுமார் அவர்கள் தலைமையில் 58 மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் பெற்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் பள்ளியின் நிறுவனர் திரு சிவகுமார் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் பங்கு பெற்றார்கள். பிரைம் கிட்ஸின் அடுத்த புதிய படைப்பு விருத்தி வித்யாலயா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி தொடங்க உள்ளது. இதில் 2024 மாணவர்களின் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. ஜூன் மந்த் புதிதாக திறக்கப்படும் என்று பள்ளியின் முதல்வர் திருமதி ஆர் மீனாட்சி சிவகுமார் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு தெரிவித்தார். விருத்தி வித்யாலயா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி மேலும் வளர சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.